இலங்கையில் வாகன இறக்குமதி மீதான தடைகள் நீக்கப்பட்ட பிறகு பொதுமக்கள் கார்கள் குறைந்த விலையில் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார்கள். குறிப்பாக வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்படும் முன்னர் விட்ஸ் கார் பன்னிரண்டு லட்சம் ரூபாயில் கிடைக்கும் என்ற தகவல் பரவியதை அடுத்து மக்கள் கனவு கோட்டையில் மிதந்தார்கள்.
Is this you? Baby!
ஆனால் தற்போதைய நிலைமை முற்றிலும் மாறுபட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களின் விலைகள் எதிர்பார்த்ததை விட மூன்று மடங்காக உயர்ந்துள்ளன. தற்போதைய வாகன விலைகளின் நிலை இதோ. இவை முன்பிருந்த வாகன விலைகளை விட பெருமளவில் அதிகரித்துள்ளன. வாகன விலை உயர்வு குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விளக்கம் அளித்துள்ளார். நாட்டின் அந்நிய செலாவணி நிலைமையை கருத்தில் கொண்டு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு அதிக வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆரம்பத்தில் வாகனங்களின் விலைகள் அதிகமாக இருக்கும். ஒரே நேரத்தில் அதிகளவில் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுவதால் பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய எதிர்பாராத சிக்கல்களை தவிர்ப்பதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. காலப்போக்கில் வாகன வரிகளை குறைக்கும் திட்டம் அரசாங்கத்திடம் உள்ளது. அதன்படி விலைகள் குறையும் என்றார். ஆனால் மக்கள் இந்த விளக்கத்தால் திருப்தி அடைவதில்லை. குறைந்த விலைக்கு வாகனங்கள் கிடைக்கும் என்ற அரசியல்வாதிகளின் வாக்குறுதி மற்றும் தற்போதைய விலை நிலைமையினிடையே பெரும் வேறுபாடு உள்ளது. அரசாங்கம் வாகன வரிகளை குறைக்கும் திட்டம் கொண்டுள்ளதாக தெரிவித்தாலும் அது எப்போது நடைமுறைக்கு வரும், மக்களுக்கு எவ்வளவு நன்மை தரும் என்பது கேள்வியாகவே உள்ளது. மக்கள் லட்சங்களில் வாங்க நினைத்த கார் இப்பொழுது கோடியாக மாறியிருக்கிறது. இதன் பின்னரும் கார் வாங்க வேண்டும் என நீங்கள் நினைக்கிறீர்களா?